ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Siragadikka Aasai சீரியலில் ரோகிணி இது மட்டும் இல்லைங்க, இன்னும் கூட மாட்டி சின்ன பின்னமாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரோகிணியுடைய ஆட்டம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தாங்க போய்கிட்டு இருக்குது. அவங்களுடைய தவறுகள் ஒன்று ஒன்றா வெளியில் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த டைமில் கூட ரோகிணி கொஞ்சம் கூட திருந்தவே இல்லை அப்படின்றது தான் ரொம்பவே வருந்தத்தக்க விஷயம். ஏன்னா அவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முத்து அண்ட் மீனா எவ்வளவோ எஃபர்ட் போட்டு அவங்கள வந்து கண்டுபிடிக்கிறேன், அதாவது அந்த திருடனை வந்துட்டு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு அவங்க எவ்வளவோ சொன்னாங்க. ஆனாலும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீ எதுவுமே பண்ண வேண்டாம், நான் வந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன், நீங்கள் கண்டுபிடிச்ச வரைக்கும் போதும், அதுக்கு ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள மூஞ்சில் அடிக்கிற மாதிரி பேசுகிறேன். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து முத்து இன்னைக்கு கண்டுபிடிச்சார் அப்படின்னா எப்போவுமே அதை சொல்லி சொல்லி காட்டுவாராம், நான் தான் கண்டுபிடிச்சேன், அந்த திருடனை நான் தான் கண்டுபிடிச்சேன்னு அவர் சொல்லுவாராம். ஸோ அப்படி நினச்சிக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவரை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்துகிற விதமாக இப்படி பேசிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முத்து அண்ட் மீனாவை ரொம்பவே நோஸ் கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சிட்டி இருக்கார் இல்லையா, என்னமோ இவங்க தான் கண்டுபிடிக்க போகிற மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மை என்ன நடக்குது அப்படின்னா, சிட்டிக்கிட்ட போய் உனக்கு வந்து நான் இந்த பணத்தில் வந்து ஷேர் தந்துடுறேன், நீ என்ன பண்ணு, சீக்கிரமாக அந்த திருடனை மட்டும் கண்டுபிடிச்சி என்கிட்ட ஒப்படைச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சிட்டி வந்துட்டு எந்த திருடன் யார் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போது இந்த மாதிரி நாங்கள் ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சோம், அப்போ என்கிட்ட 30 லட்ச ரூபாய் என்ன பண்ணிட்டான், ஏமாற்றிட்டு அவன் போயிட்டான் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. சொன்ன உடனே சிட்டி சொல்கிறாரு, கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் இதில் வந்து எனக்கு என்ன லாபம் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டவுடனே வித்யா வந்துட்டு சொல்கிறாங்க, ஆமாம் வட்டிக்கு விடுறவரில் கந்து வட்டிக்காரர்ல, அதனால தான் எப்போ பார்த்தாலும் லாபத்தையே எதிர்பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் மேடம், லாபம் இல்லாமல் எந்த வேலையும் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நம்ம ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை நான் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் கொடுப்பேன், என்ன அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பணத்தில் வந்துட்டு ஈக்குவல் ஷேர் பாதி உங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் நான் வந்து ஷேர் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சரி அப்போ இங்கே பாருங்கள் மேடம், வெளியில் மற்றவங்களுக்குலாம் 4% வாங்குவேன், நீங்கள் என்னுடைய ரெகுலர் கஸ்டமர், ரெகுலராகவே வந்துட்டு நீங்கள் என்கிட்ட நிறைய வேலைகள் கொடுக்குறீங்க அப்படின்றதுனால உங்களுக்கு வந்துட்டு 2% நீங்கள் என்ன பண்ணிடுங்க, எனக்கு கமிஷன் கொடுத்துருங்க, 60,000 ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 30 லட்சத்தை நான் உங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துறேன். சரி அவரை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது, அவர் எங்கே இருப்பான், அவனுடைய நம்பராவது இல்லை அவனுடைய ஃபோட்டோவாவது உங்களுக்கு வந்துட்டு இருந்துச்சுன்னா கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, இல்லை நான் வந்துட்டு ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன், நாங்கள் வந்துட்டு எந்த விதமான ஃபோட்டோவும் இது வரைக்கும் எடுக்கலை, அதனால் ஆனால் ஒரு வழி இருக்குது, என்ன அப்படின்னா அந்த கோவிலில் வந்து நான் 5 லட்ச ரூபா பணம் வந்து அவனுக்கு அட்வான்ஸ் கொடுத்தேன். அப்போ வந்துட்டு நாங்கள் அந்த கோவிலோட சிசிடிவி ஃபுட்டேஜில் அது வந்து ரெக்கார்ட் ஆகியிருக்கோம். ஸோ அதை தான் போய் வாங்கணும். அதை வந்து நீங்கள் போய் வாங்கணும். வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், இந்த பிரச்சனைகளெல்லாம் சீக்கிரம் சரி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, நான் போய் கேட்டால் எப்படி தருவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. நீங்கள் எப்படியாவது வாங்கிருங்க அப்படின்ற மாதிரி ரோகிணியும் சொல்லிடுறாங்க. சரி, நான் கண்டிப்பாக வாங்கிடுறேன். வாங்கிட்டு நான் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுறேன், சீக்கிரமாகவே உங்கள் அந்த திருடனை வந்துட்டு கண்டுபிடிச்சி உங்களுக்கு இந்த பணத்தை வந்துட்டு நான் திரும்ப வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் வந்துட்டு சிட்டியை ரொம்பவே நம்புகிறாங்க. நம்பி அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் சிட்டி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டாருங்க. அவர் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, மீனாவுடைய அம்மா மீனா எல்லாருமே கோவிலில் இருக்கிறாங்க. பட்ட பகலில் போய் சிசிடிவி ஃபுட்டேஜை போய் கேட்குறாரு. ஆனால் அங்கே யாருமே என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் தர முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இங்கே பாருங்கள் எனக்கு வாசலில் பூக்கடை வச்சுருக்காங்கல்ல, அவங்கள ரொம்ப நல்லாவே தெரியும், அவங்க இந்த சத்யா கூட என்னுடைய ஃப்ரெண்டு தான், அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்களை வந்துட்டு பொய் பொய்யா சொல்லி அவரும் ட்ரை பண்ணி பார்க்குறாரு. இருந்தாலும் அவரால் என்ன பண்ண முடியல, அந்த ஃபோட்டோவை வாங்க முடியல. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை நாங்கள் தரமாட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ இவரால் ஒன்றுமே பண்ண முடியல. இவர் யோசிக்கிறாரு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது சரி ஓகே நம்ம ரோகிணிக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடலாம், இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை வர சொல்கிறாரு. இங்கே பாருங்கள் மேடம், என்னால் இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ரோகிணி என்ன பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் வந்து அங்கே போய் வந்துட்டு வீடியோ கேட்டேன், அவங்க தரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போது நீங்கள் பகல்லேவா கேட்டீங்க, பட்ட பகலில் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் மேடம் நான் பகல்லே தான் போய் கேட்டேன், அதுவும் அந்த மீனா அவங்க அம்மா சத்யா எல்லோரும் அங்கே இருக்க தான் செஞ்சாங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, இப்போ இந்த பிரச்சனை கண்டிப்பாக என்கிட்ட தான் வரும். ஏன்னா அந்த முத்து இருக்கான் இல்லையா, அந்த முத்துக்கிட்ட கண்டிப்பாக அந்த மீனா சொல்லிடுவா, அவங்க ரோகிணி வந்துட்டு அங்கே போய் இதெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டா எனக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும் மேடம், அதெல்லாம் என்னுடைய பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ இவங்களால் ஒன்றும் பண்ணவும் முடியல. அப்புறம் ரோகிணி சரி ஓகே நான் அதை சமாளிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விட்டுறாங்க அந்த விஷயத்த. அப்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி வந்துட்டு இப்போ இந்த விஷயங்களை பற்றி யோசிக்கிறாங்க. என்ன பண்ணுறது, எப்படியாவது நம்ம என்ன பண்ணணும், இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. அப்போது என்ன நடக்குது அப்படின்னா, முத்து இருக்கார் இல்லையா, முத்துவும் மீனாவும் சேர்ந்து ஒரு பக்கம் அவங்களும் இன்னும் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த வீடியோ வந்துட்டு மீனாவும் கேட்டாங்க, நான் கொடுக்கல அப்படின்ற மாதிரி அவர் வந்து கோயிலுடைய மேனேஜர் சொன்னோன்னே அந்த விஷயத்தையும் சிட்டிக்கிட்ட அவர் சொல்லிட்டார் அந்த மேனேஜர். அப்போ மீனாவும் இப்போ இதை கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே நம்ம வேணான்னு சொல்லி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதை தேடுற முயற்சியில் தான் இறங்கி இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரொம்பவே வன்மமாக யோசிக்கிறாங்க. அப்போது முத்து இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து காரில் சவாரி, அவங்க வந்துட்டு மலேசியா கஸ்டமர் வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்துட்டு ஊர் ஃபுல்லாக சுற்றி காட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போது முத்து இருக்கார் இல்லையா, முத்துக்கு வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க, இன்றைக்கி தான் என்னுடைய ஹஸ்பண்டுக்கு 60வது பிறந்த நாள், நான் வந்து கோயிலுக்கு போய் எங்களுக்கு வந்து மாலை மாற்றிக்கணும்னு ஆசைப்பட்றோம், அதுக்கு நீங்கள் இங்கே ஏதாவது கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க தம்பி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இவர் இந்த இங்கே பக்கத்தில் வந்துட்டு பொன்னியம்மன் கோவில் இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்களாம் அங்கே கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ கூட்டிகிட்டு போனோடனே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது மீனா வந்து மீனாவுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு முதலேவும், நீங்கள் என்ன பண்ணிடுங்க, ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன் மீனா, அவங்களுக்கு வந்து 60வது கல்யாணம், அவங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து கண்டிப்பாக கிஃப்ட்டு கொடுக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், நம்ம வீட்டில் வந்துட்டு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணிடு அப்படின்ற மாதிரிலாம் அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க வந்துட்டு சரி ஓகே நம்ம வந்து கிஃப்ட்டு கொடுக்கலாம், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் அவங்களும் சேர்ந்து ட்ரை பண்ணுறாங்க. அப்போது என்ன நடக்குது அப்படின்னா, அவங்கக்கிட்ட போய் பேசி பார்க்குறாரு முத்து. இங்கே பாருங்கள், அதாவது நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நான் வந்துட்டு ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைப்பேன். யாருக்குனாலும் நான் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது கிஃப்ட்டு கொடுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு இன்றைக்கி தான் 60வது கல்யாணம் நடந்திருக்குது, நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து விருந்து சாப்பிட்டு போனீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. அப்போ அவங்க வந்துட்டு கண்டிப்பாக வர்றோம்ப்பா, நீ இவ்வளோ தூரம் கூப்பிடும்போது நாங்கள் எப்படி வராமல் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போது இவங்க சரி வர்றாங்கல்லன்னு சொல்லிட்டு முத்து ரொம்பவே சந்தோஷமாக அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் விஜயாவை பற்றி நமக்கு தெரியாதா? விஜயா வந்துட்டு எப்போவுமே ரொம்பவும் ஓவராக ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அவங்க வழக்கம் போல் இவங்க முத்து அண்ட் மீனா யாரை கூட்டிகிட்டு வந்தாலும் அவங்க வந்துட்டு எப்படிப்பட்ட ஆள், அவங்க வந்து ஒரு ஏழை பாழை அப்படி தான் வந்துட்டு அவங்கள வந்துட்டு ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, மீனா வந்துட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மீனா பயந்துட்டு ரொம்பவும் அமைதியாக இருக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ஒரு கடத்தில் அமைதியாக தான் இருக்கிறாங்க, வேறு வழி இல்லாமல். சரி ஓகே, இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போதைக்கு வந்துட்டு விஜயா ரொம்ப அமைதியாக இருக்காங்க. அப்போது ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னா, இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும் போது நம்ம மீனா வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அண்ணாமலைக்கிட்ட இவங்களை பற்றி இன்ட்ரோ கொடுக்குறாங்க அண்ணாமலைகிட்ட. அப்போது இவங்க வந்துட்டு மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொன்ன உடனே விஜயா உடனே துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது மலேசியாவா? நீங்கள் இதை முதலே சொல்லவே இல்லையே, நீங்கள் நிஜமாவே மலேசியாவிலேருந்து வந்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, ஆ ஆமாம் மேடம், நாங்கள் மலேசியா தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவங்க மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க, அதனால தான் இவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி தான் 60வது பிறந்த நாள், அதனால் நம்ம வீட்டில் விருந்து கொடுக்கலான்னு கூட்டிகிட்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆ சரிடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், என்னுடைய மூத்த மருமகளும் அவங்களும் வந்துட்டு மலேசியா தான், மலேசியாவிலேருந்து தான் அவளும் இங்கே வந்திருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ எங்கே கூப்பிடுங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டோன்னே, இருங்க நான் போய் என் மருமகளை கூட்டிகிட்டு வந்துடுறேன், ரோஹிணி ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா வேகமாக கிளம்புறாங்க. அப்போது ரோஹிணி வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்துட்டு உள்ள இது எல்லாத்தையுமே காதில் வாங்கிட்டு தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க இப்போ வரைக்கும் வெளியில் வரல. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பயம். என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்துட்டு இப்போ நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இவங்க வந்து பூர்வீகமே ஒருவேளை மலேசியாவாக இருந்தது அப்படின்னா நம்ம அப்பாவை பற்றிலாம் கேட்பாங்க. அப்போ என்ன பதில் சொல்கிறது? ஏதாவது நம்ம உளறிட்டோம் அப்படின்னா மாட்டிக்குவோமே, நம்மளை தெரிலனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம அப்பா யாருன்னு கண்டிப்பாக கேட்பாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்பவே யோசனையாக இருக்கிறாங்க. அப்போ ரொம்ப பயந்துடுறாங்க ரோஹிணி. அவங்களுக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல, ரொம்பவும் நடுங்கி போய் தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அதிகப்படியான பயம் இருக்குது. இந்த பயத்தை என்ன பண்ணல, அவங்க இன்னும் வெளியில் காமிச்சிக்கல, ரொம்பவும் அமைதியாக தான் இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி ரொம்பவும் அமைதியாக இருக்காங்க. அப்போ விஜயாவுக்கு யோசனை வருது, இவன் என்ன இத்தனை தடவை கூப்பிட்டு இன்னும் வெளியில் வரமாட்டேங்கிறா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அதற்கப்புறம் ரோஹிணி கதவை திறந்து வெளியில் வர்றாங்க. சொல்லுங்கள் ஆண்டி, இல்லை நான் வாஷ்ரூமில் இருந்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில பொய்களை சொல்லி சமாளிக்கிறாங்க. இருந்தாலும் விஜயாவுக்கு இந்த இடத்துல மைல்டான டவுட் வந்துருச்சு தாங்க. ஆனாலும் வந்துட்டு அவங்க அந்த அளவுக்கு வெளியில் காமிச்சிக்கல. அப்போது வாமா இங்கே பாரு, மலேசியாவிலேருந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது இவங்க போய் ஹாய் ஆண்டி, நல்லா நீங்கள் உங்களோட நேட்டிவே மலேசியா தானா அப்படின்ற மாதிரிலாம் போய் சும்மா பேச்சு கொடுக்குறாங்க. ஆமாம்மா, உன்னுடைய நேட்டிவ் மலேசியா தானா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆ ஆமாம் ஆண்டி, நானும் மலேசியாவில் தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, நீ எந்த ஏரியாவில் இருக்க அப்படின்னோடனே ஏரியாலாம் கரெக்டாக சொல்லிடுறாங்க.
அப்போது விஜயா சொல்கிறாங்க, நீங்கள் உங்களுக்கு அவங்க அப்பாவை நல்லா தெரிஞ்சிருக்கும், அவர் ரொம்ப பெரிய ஆள், என்னுடைய சம்மந்தி, அவர் வந்து மலேசியாலே ரொம்ப பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது மலேசியாவில் பிஸ்னஸ் மேனா, அப்போ யாருன்னு சொல்லுமா எங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அவர் தான் வெளியில் இல்லை பாவம், அவர் வந்துட்டு செய்யாத தப்புக்காக என்ன பண்ணுறாரு, ஜெயிலில் போய் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா எக்ஸ்ட்ரா பிட்டிங்கெல்லாம் போட்டு அவரை வந்து ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரோகிணி, ஐயோ இந்த ஆன்ட்டி வேற, நம்ம என்ன மனநிலையில் இருக்கோம், எப்படி இதை சமாளிக்க போகிறோன்னே தெரில, இந்த ஆன்ட்டி வேற மலேசியா சிங்கப்பூர்னு இது வேற நம்மளை புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இப்போ ரோஹிணி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது சுத்தமாகவே புரியல. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு இப்போ வேற வாய்ப்பே கிடையாது. ஏதாவது ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் பேரை சொல்லி தப்பிக்கலாம் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் மேன் ஜெயிலில் இல்லையே அப்படின்ற ஒரு கேள்வி வந்துடும். அப்போ இப்போ என்ன பதில் சொல்கிறதுன்னு நம்ம ரோஹிணிக்கு சுத்தமாகவே புரியல. அவங்க ரொம்பவும் அமைதியாக இருக்கிறாங்க இந்த இடத்துல. இப்போ அவங்களுக்கு ஒரே ஒரு யோசனை தான், என்ன அப்படின்னா ஏதாவது மயக்கம் வர்ற மாதிரி நடித்து கீழே விழுந்தால் மட்டும்தான் உண்டு, அவங்கள அப்படின்னா மட்டும்தான் யாராலையும் காப்பாற்ற முடியும் விஜயா கிட்டேருந்து, வேறு யாராலையும் அவங்களால வந்துட்டு காப்பாற்றவே முடியாது அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ ரோஹிணி ஒவ்வொரு விஷயங்களாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கரெக்டாக மனோஜ் வந்து வந்துடுறாரு. அப்போது இவங்க கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்ததுல வந்து டிஸ்ட்ராக்ட் ஆயிடுறாங்க. இப்போ மனோஜ் வந்துட்டு இவங்க யார் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. நல்ல வேளை உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு இன்னைக்கு மட்டும்தான் நீ என்ன பண்ணியிருக்க, என்னை டைமிங்க்கு வந்து காப்பாற்றிருக்க மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு ரொம்பவும் அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ மனோஜ் வந்து பேசுகிறாரு, இவங்க யார் அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, இவங்க மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்கடா, ரோஹிணியோடைய அப்பா ஊர்லேருந்து, அதாவது ரோஹிணி பிறந்து வளர்ந்த ஊர்லேருந்து, பாரேன் மலேசியாவிலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போது மலேசியானா என்ன, அதுவும் நார்மலான ஒரு கண்ட்ரி தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இதை சொல்லப்போனால் நம்ம ஊரில் இருக்கிற அந்த மண் வாசமும் நிம்மதியும் அங்கே கிடையவே கிடையாது. இங்கே இருக்கிற மாதிரிலாம் அங்கே வந்து பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது, அங்கெல்லாம் ரொம்ப பரபரப்பாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு இந்த ஊரையும் விட்டு கொடுக்காம அந்த ஊரையும் விட்டு கொடுக்காம ரொம்பவும் அழகாக ஒரு பதில் சொல்கிறாங்க. அப்போது விஜயா வந்துட்டு என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்களே என் மருமக கிட்ட, அதை கேளுங்க, அவங்க அப்பா யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்ல, அவரை நீங்கள் இப்போதைக்குள்ள சமீபத்தில் பார்த்தீங்களா இல்லை நியூஸ்லலாம் கேள்விப்பட்டீங்களா, அவர் எப்படி இருக்கார் அப்படின்ற விஷயத்தையாவது நீ அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்ல ரோகிணி அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா வந்துட்டு சொல்கிறாங்க. ஐயோ இந்த ஆன்ட்டி வேற என் நிலமை புரியாமல் என்னை எதுலையாவது மாட்டி விட்டுரும் போல, இந்த ஆன்ட்டிக்கிட்ட நான் மலேசியானே சொல்லியிருந்திருக்கவே கூடாது, இப்போ அதுவே என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வரும்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த அளவுக்கு இது என்னை பாதிக்கும்னு தெரிஞ்சிருந்தா முதல்ல நான் அந்த மலேசியா அப்படின்ற கதையவே சொல்லியிருந்திருக்க மாட்டேன். இப்போ ஏதாவது வேறு ஏதாவது கூட உண்மைகளை சொல்லி நம்ம வந்து சமாளிச்சிருந்துருக்கலாம். இப்போ உண்மைகள் வெளியே தெரிஞ்சால் அந்த பொம்பளை என்னை கொன்றுமே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மீனா ரோஹிணியோடைய முகத்தையே பார்க்குறாங்க. முத்துவும் ரோஹிணியோடைய முகத்தையே பார்க்குறாரு. மலேசியாவிலேருந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படி தன்னுடைய அப்பா ஊர்லேருந்து அப்படின்னு சொல்லி உண்மையிலே இருந்தால் எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் அவங்க அப்பாவை பற்றி விசாரிக்கிறது, அடுத்த கட்டமாக அவர் எப்படி இருக்கார், இதை பற்றி மட்டும்தான் யோசிப்பாங்க. இவங்கள மாதிரி பயந்து போய் நிற்க மாட்டாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய உண்மைதான். அப்போது இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஆனால் ரோஹிணி முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தை பார்க்கும்போது எல்லாருக்குமே சந்தேகம் வருது. அப்போ ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யாரோ ஒரு பிஸ்னஸ் மேன் பேரை சொல்கிறாங்க. அப்போ இப்போ இவங்க சொல்கிறாங்க, அவர் இப்போ உண்மையிலே ஜெயிலையா இருக்கார் அப்படின்ற மாதிரி கேட்டோடனே ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம விஜயா வந்துட்டு அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் அவங்களுக்கு அவங்கள தெரியுமா என்னுடைய சம்மந்தியை அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, எங்களுக்கு தெரியும், அவர் ரொம்ப பெரிய ஆள் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையிலே அங்கே பெரிய ஆளாக இருக்கிற ஒரு ஆளுடைய பேரை வந்துட்டு ரோகிணி பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, கதையை மட்டும் இவங்க அப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ இவங்களும் நம்பிட்டாங்க. நம்பிட்டு அதுக்கப்புறம் மீனா வந்துட்டு விருந்து கொடுக்குறாங்க. அந்த பாட்டியும் தாத்தாவும் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்ப போகிறாங்க. அது இப்போ கிளம்பிட்டாங்க. அப்போது விஜயா வந்துட்டு விஜயா கிட்ட ரோகிணி வந்துட்டு பேச போகிறாங்க. அப்போ விஜயா கேட்காங்க, இங்கே பாரு ரோஹிணி, எதுக்கு உங்கள் அப்பாவை பற்றி அவங்க கேட்டோன்னே நீ அந்த அளவுக்கு டென்ஷன் ஆன? உங்கள் அப்பா தான் உண்மையிலே பெரிய பணக்காரர் தானே, அப்புறம் என்ன நீ அதை அவங்கக்கிட்ட தைரியமாகவே சொல்ல வேண்டியது தானே, அது அவர் பண்ணாத தப்புக்கு தானே ஜெயிலில் இருக்கிறாரு, அப்புறம் என்ன நீ சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. அப்போது நம்ம ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை ஆண்டி, இப்போ நான் சொன்ன ஆள் உண்மையிலே எங்கள் அப்பாவே கிடையாது. ஏன் அப்படி நான் சொல்லலை அப்படின்னா, இப்போ இவங்க எல்லாருமே திரும்பவும் மலேசியா தானே போகிறாங்க, இப்போ எங்கள் அப்பாவை பற்றி எல்லாருமே தப்பு தப்பாக பேசுவாங்க, அதை என்னால் தாங்கிக்கவே முடியாது. எங்கள் அப்பா வந்து உண்மையிலே எந்த ஒரு தவறும் பண்ணாமல் தான் ஜெயிலில் போய் உட்காந்துருக்காரு. ஆனால் அதை வந்து மற்றவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. எங்கள் அப்பாவை வந்து ஒரு மிகப்பெரிய குற்றவாளியாக மட்டும்தான் பார்ப்பாங்க. எங்கள் அப்பா குற்றவாளியாக எங்கள் அப்பாவை எல்லாரும் பார்க்குறத நான் விரும்பலை ஆண்டி, அதனால தான் நான் வந்துட்டு என்ன பண்ணலை, உண்மைகளை சொல்லலை, தயவு பண்ணி என்னை மன்னிச்சிருங்க. நம்ம இப்போ எங்கள் அப்பா பற்றின உண்மைகள் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறது மட்டுமே போதும், அதுவே நான் வந்துட்டு எனக்கு நிறையவே கொஞ்சம் அவமானமாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன், அதனால் ப்ளீஸ் ஆண்டி என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அவங்க பண்ண தவறுகளையும் என்ன பண்ணிட்டாங்க, சரி பண்ணி அப்படியே அவங்க விஜயா கிட்ட ரொம்பவும் நல்லபடி நாணயம் அப்படின்ற மாதிரி நிரூபிச்சுக்கிட்டாங்க தன்னை. இப்போ வித்யாவை காமிக்கிறாங்க.
வித்யா வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த முருகன் இருக்கார் இல்லையா, அவரை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. வேலை கிளம்பி கீழே வர்றாங்க. அப்போ முருகன் வந்து என்ன பண்ணுறாருன்னா அங்கே வாசலில் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அப்போது இவங்க போய் பார்த்து பேசுகிறாங்க. என்ன முருக்ஸ், என்ன எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, இல்லைங்க இந்த பக்கம் ஒரு வேலையாக வந்தேன், எப்படியும் நீங்கள் இந்த டைமில் ஆஃபீஸ் கிளம்புவீங்களே, சரி அப்படியே உங்களை பார்த்துட்டு போகலான் தாங்க வெயிட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் இந்த டைமில் ஆஃபீஸ் கிளம்புவேன்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லைங்க அன்றைக்கி நீங்கள் வேலை கிளம்பி தான் போயிட்டு இருந்தீங்க, அப்போ தான் நான் இடிச்சிட்டேன் உங்களை வண்டியில் வந்து, அதனால் எனக்கு தெரியும் இந்த டைமில் தான் நீங்கள் ஆஃபீஸ் போவீங்கன்னு, அதனால தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் பேச்சு கொடுக்காரு. அப்போ இவங்க வந்து அவர்கிட்ட நல்லா பழக ஆரம்பிக்கிறாங்க. இது நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லவராக தான் தெரியுறீங்க, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வித்யா கேட்குறாங்க. நான் வந்து இங்கே ஐடியில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, ஓ ஐடியா, அப்போ நல்லா சேலரி வாங்குவீங்க என்ன அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, ஆ ஆமாம் ஓரளவுக்கு நல்லா தாங்க சேலரி வாங்குகிறேன், என் அண்ணன் தான் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சார், இப்போ அதுக்கு பிரயோஜனமாக ஒரு நல்ல வேலை வாங்கி ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, நானும் என்னுடைய ஃபேமிலிக்காக தான் என்ன பண்ணுறேன், ஊர்லேருந்து வந்து இங்கே தனியாக இருந்து கஷ்டப்பட்டுட்ருக்கேன். முதல்ல என்னுடைய ஃப்ரெண்டு ரோஹிணி அப்படின்றவங்க என் கூட என்னுடைய ரூம்மேட்டாக இருந்தாங்க. அது வரைக்கும் நான் கொஞ்சம் தனிமையாக ஃபீல் பண்ணல. ஆனால் இப்போது ரொம்பவே போர் அடிக்க தாங்க செய்யுது. இருந்தாலும் என்ன பண்ணலை, குடும்பத்துக்காக உழைக்கணும்ல, அதனால தான் தனியாக இருந்து நான் பாட்டுக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் தன்னை பற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ட்ரோ பண்ணிக்கிறாங்க. ஸோ வித்யாவுக்கு பார்த்தீங்கன்னா முருகன் தான் ஜோடி அப்படின்ற விஷயம் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருச்சு. ஆனால் முருகனுடைய அண்ணன் வந்து நம்ம முத்துவுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்ற விஷயம் நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஜோடி ஆனாங்க அப்படின்னா வித்யா மூலமாக ரோகிணியை பற்றின நிறைய உண்மைகள் தெரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. இன்றைக்கி ப்ரமோவில் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன, அதாவது ஆல்ரெடி எபிசோடில் காமிச்சிருந்ததே தான் ப்ரமோலையும் காமிச்சிருந்தாங்க. நாளையில் போட்ட சீனை மற்றபடி ரொம்ப பெருசாக ஒன்றும் காமிக்கலை. ஸோ உங்களுக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ thank you for வாட்சிங்.